அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் அழகிய இளம் தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அதே மாதிரி செஞ்சேரி மலையிலேருந்து இந்த லேண்டுக்கு வந்தீங்கனாலும் ஒரு 4 டு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, தனி போரு, தனி சர்வீஸு, தனி தொட்டிங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்குதுங்க. அதுபோக ஒரு பண்ணை வீடும் இந்த லேண்டில் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. பியூர் நாட்டு மரம்ங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ப்ராப்பர்ட்டி வந்து நேரில் வாருங்க. இடம் பிடிச்சிருந்தா இன்னுமே குறைச்சி பேசலாங்க. நன்றி, வணக்கம்.